அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஜித்னி இல்மா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆதாரபூர்வமான ஹதீஸ்களில் உள்ள துவாக்கள் மற்றும் திக்ருகளை அறிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் நம்ம திருக்குர்ஆனில் இடம்பெற்றிருக்க ஒரு அற்புதமான சூறாவை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த சூறாவுடைய சிறப்புகள் மற்றும் பொருளையும் இதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த சூறா சொர்க்கம் மற்றும் நரக வாழ்க்கையை பற்றி நம்மளுக்கு தெள்ள தெளிவாக எடுத்துரைக்கிற சூறாவாக இருக்குது. ஃபர்ஸ்ட் இந்த சூறாவுடைய சிறப்புகள் என்னென்னு பார்த்துடலாம். நம்ம இன்னைக்கு எந்த சூறாவை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோன்னா சூரத்துல் வாக்கியா. சூரத்துல் வாக்கியா நம்மள பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பல பேர் இதை வழக்கமாக ஓதக்கூடிய வழமையுடையவர்களாகவும் இருக்கலாம். அல்ஹம்துலில்லா. இன்னைக்கு இந்த சூரத்துல் வாக்கியாவுடைய சிறப்பு பலன்கள் மற்றும் இந்த சூறாவில் என்ன சொல்லியிருக்கா அல்லாஹ் அப்படிங்கிறத பொருளையும் நம்ம முழுசாக தெரிஞ்சுக்க போகிறோம். முதல்ல சூரத்துல் வாக்கியாவுடைய பலன்கள் என்னென்னு பார்க்கலாம். சூரத்துல் வாக்கியா நம்ம தினமும் ஓதக்கூடிய ஒரு சூறாவா இருக்கு. காலையிலேயோ இல்லைன்னா மாலையிலேயோ இந்த சூறாவை தினமும் ஓதிட்டு வர்றதன் மூலமா நம்மளுடைய தினசரி அன்றாட வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய சக்தி வாய்ந்த சூறாவா இந்த சூறா இருக்கு. மேலும் சூரத்துல் வாக்கியா அல்லாஹ்வையும் அவனது அருட்கொடைகளையும் நம்மளுக்கு ஞாபகப்படுத்தக்கூடிய பல விஷயங்களை உள்ளடக்கியதா இருக்கு. இந்த சூறாவுடைய பொருளை நம்ம படிக்க படிக்க நம்மளுக்கு நிறைய ஆச்சரியங்களும் சந்தோஷமும் அதே நேரத்துல நிறைய பயமும் உண்டாகக்கூடிய பல விஷயங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூறா மூலமா நம்மளுக்கு சொல்றான். மேலும் இந்த சூறாவை நம்ம படிக்க படிக்க அல்லாஹ்வின் மீதான நம்பிக்கை, அதாவது ஈமான் அதிகரிக்குது. ஏன்னா இதில் சொல்லப்படுற விஷயங்கள் அந்த அளவுக்கு மிகவும் அற்புதமான விஷயங்களா இருக்குது. அல்லாஹ்வின் மீதான ஈமானை அதிகரிக்க இந்த சூரத்துல் வாக்கியா மிகப்பெரிய உதவியா இருக்கு. எப்பெல்லாம் நம்மளுக்கு ஈமான் குறையிறதா நம்ம ஃபீல் பண்றோமோ அப்பெல்லாம் சூரத்துல் வாக்கியா எடுத்து பொருளோட படிச்சு பாருங்க. கண்டிப்பா உங்களுடைய ஈமான் அதிகரிக்கும். அதோட இந்த சூரா நம்மளுடைய பொறுமையும் விடாமுயற்சியும் அதிகரிக்க மிகவும் உதவியா இருக்குது. சூரத்துல் வாக்கியா தினமும் ஓதுறதன் மூலமா நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு ஒழுங்குமுறை ஏற்படும். ஏன்னா அதுல அல்லாஹ் சொர்க்க வாழ்க்கை பற்றியும் நரக வாழ்க்கை பற்றியும் ரொம்ப விளக்கமா எடுத்து சொல்றான். ஸோ நம்மளுடைய வாழ்க்கையில பாவங்கள் குறைந்து நம்ம நன்மையின் பக்கம் அதிகம் அதிகமா போவோம். அப்போ அது நம்ம ஜன்னத்தை அடையிறதுக்கான ஒரு சிறந்த வழியா இருக்கு. இன்னும் அதிகம் அதிகமான சிறப்புகளை உடைய சூறாவா சூரத்துல் வாக்கியா இருக்கு. நம்மளுடைய ஞாபக சக்தியை அதிகப்படுத்துறதுக்காக தினமும் சூரத்துல் வாக்கியா நம்ம ஓதிட்டு வரலாம். அதே சமயத்துல நம்ம வியாபாரத்துல நம்ம ஒரு நல்ல நிலையை அடையிறதுக்காகவும் சூரத்துல் வாக்கியாவை தினமும் காலையில ஓதிட்டு வரலாம்.
சூரத்துல் வாக்கியாவுடைய சிறப்பம்சங்கள்னு சொல்ல ஆரம்பித்தா இன்னும் நிறைய சிறப்பம்சங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ நம்ம சூரத்துல் வாக்கியாவுடைய பொருள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த பொருளை தெரிஞ்சுக்கிட்டா நம்ம டெய்லி சூரத்துல் வாக்கியா ஓத ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா நிறைய பேர் அரபியில் வந்து நம்ம ஓதிட்டே போவோம். சூரத்துல் வாக்கியா ஓதுனா நல்லது அப்படின்றது நம்ம நிறைய பேருக்கு தெரியும். நம்ம அதை ஓதவும் செய்வோம். பட் அதோடைய பொருளை எந்த அளவுக்கு நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கோம், மனசில் பதிய வச்சுருக்கோம் அப்படிங்கிறது ரொம்ப ரேர் தான். ஸோ நம்ம இப்போது சூரத்துல் வாக்கியாவோட பொருள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அல் வாக்கியா மாபெரும் நிகழ்ச்சி. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஓதுகிறேன். யுக முடிவு என்னும் மாபெரும் சம்பவம் நிகழ்ந்தால் அதனை தடை செய்து பொய்யாக்குவதற்கு ஒன்றுமில்லை. அது பலரின் பதவிகளை தாழ்த்திவிடும், பலரின் பதவிகளை உயர்த்திவிடும். அச்சமயம் மிக்க பலமான பூகம்பம் ஏற்பட்டு மலைகள் பெயர்ந்து ஒன்றோடொன்று மோதி தூள் தூளாக பறந்துவிடும். அவைகள் ஆகாயத்தில் தூசிகளாக பறந்துவிடும். அந்நாளில் நீங்கள் மூன்று பிரிவுகளாக பிரிந்து விடுவீர்கள். முதலாவது வலப்பக்கத்தில் உள்ளவர்கள். வலப்பக்கத்தில் உள்ள இவர்கள் யார் என்பதை அறிவீர்களா? அவர்கள் மிக பாக்கியவான்கள். இரண்டாவது இடப்பக்கத்தில் உள்ளவர்கள். இடப்பக்கத்தில் உள்ள இவர்கள் யார் என்பதை அறிவீர்களா? இவர்கள் மிக்க துரதிர்ஷ்டசாலிகள். மூன்றாவது முன் சென்று விட்டவர்கள். இவர்கள் நன்மையான காரியங்களில் மற்ற யாவரையும் விட முன் சென்று விட்டவர்கள். இவர்கள் தங்கள் இறைவனுக்கு மிக்க நெருங்கியவர்கள். இவர்கள் இன்பம் தரும் சுவனபதியில் இருப்பார்கள். இவர்களுடன் முதலாவது வகுப்பாரில் ஒரு கூட்டத்தினரும் பின்னுள்ளோரில் ஒரு சொற்ப தொகையினரும் இருப்பார்கள். பொன் வேலைப்பாடுள்ள உன்னத கட்டில்கள் மீது ஒருவரை ஒருவர் முகம் நோக்கி பஞ்சனையின் மீது சாய்ந்தவர்களாக இருப்பார்கள். என்றென்றுமே குழந்தைகளாக இருக்கக்கூடிய சிறுவர்கள் பணி செய்ய எந்நேரமும் இவர்களை சுற்றி கொண்டே இருப்பார்கள். இன்பமான பானம் நிறைந்த குவளைகளையும் கெண்டிகளையும் கிண்ணங்களையும் தூக்கி கொண்டு அவர்களை சுற்றி கொண்டே இருப்பார்கள். அப்பானங்களால் இவர்களுக்கு தலைநோயும் ஏற்படாது, இவர்கள் புத்தியும் மாறாது. இவர்கள் பிரியப்பட்ட கனி வர்க்கங்களையும் விரும்பிய பட்சிகளின் மாமிசத்தையும் தாங்கி திரிவர். அங்கு இவர்களுக்கு ஹூருல் ஈன் என்னும் கண்ணழகிகளான அழகிய மனைவியர்களும் இருப்பார்கள். அவர்கள் பேணி பாதுகாக்கப்படும் முத்துக்களை போலிருப்பார்கள். இவைகள் அனைத்தும் இவர்கள் செய்த நன்மைகளுக்கு கூலியாக கிடைக்கும். அங்கு இவர்கள் ஒழுங்கினமான வார்த்தைகளையும் வீணான பேச்சுகளையும் செவியுற மாட்டார்கள். ஆயினும் சலாம் சலாம் என்னும் சப்தத்தையே செவியுறுவார்கள். வலப்பக்கத்தில் உள்ளவர்களின் பாக்கியம்தான் என்ன? வலப்பக்கத்தில் இருக்கும் அவர்கள் முள்ளில்லாத இலந்தை மரத்தின் கீழும் நுனி முதல் அடிவரையில் குலை குலையாக தொங்கும் பூவில்லாத வாழை மரத்தின் கீழும் அடிசாயாத நிழலிலும் இருப்பார்கள். அங்கு தொடர்ந்து நீரை கொட்டி கொண்டிருக்கும் ஊற்றுகளும் ஏராளமான கனி வர்க்கங்களும் உண்டு. அதன் கனிகள் புசிக்க தடுக்கப்படவும் மாட்டாது, பறிப்பதால் குறைவும் உறாது. ஒன்றை பறித்தால் மற்றொன்று அதே இடத்தில் காணப்படும். உயர்ந்த மேலான விரிப்புகளில் அமர்ந்திருப்பார்கள். அவர்களுடன் கண்ணழகிகளான ஹூருல் ஈன் என்னும் கன்னியர்களும் இருப்பார்கள். அவர்கள் ஒருவராலும் பெற்றெடுக்கப்பட்டவர்கள் அல்லர். நிச்சயமாக நாம் அவர்களை சொந்தமாக இவர்களுக்கென புதிதாகவே படைத்திருக்கின்றோம். எத்தகைய கன்னியர்களாக அவர்களை படைத்திருக்கின்றோம் என்பதை அறிவீர்களா? தன் கணவனையே காதலிக்கும் சம வயதுடைய கன்னிகளாவார்கள். முன்னர் வர்ணிக்கப்பட்ட இவைகள் வலது பக்கத்தில் உள்ளவர்களுக்கு கிடைக்கும். இவர்களுடன் முன்னுள்ளோரில் ஒரு கூட்டத்தினரும் பின்னுள்ளோரில் ஒரு கூட்டத்தினரும் இருப்பார்கள். இடப்பக்கத்தில் உள்ளவர்களோ இவர்களின் துர்பாக்கியம்தான் என்ன? அவர்கள் கொடிய வெப்பத்திலும் முற்றிலும் கொதிக்கும் நீரிலும் அடர்ந்த இருண்ட புகையின் மத்தியிலும் இருப்பார்கள். அங்கு குளிர்ச்சியான பானமும் இருக்காது, சங்கையான எதுவும் இருக்காது. இதற்கு முன்னர் இவர்கள் நிச்சயமாக பெரும் சுகபோகங்களில் இருந்தனர். எனினும் பெரும் பாவங்களை செய்வதில் உறுதியாக இருந்தனர். அன்றி என்ன, நாம் இறந்து உக்கி மண்ணாகவும் எலும்பாகவும் போனதன் பின்னர் மெய்யாகவே நாம் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவோமா? அவ்வாறே நாம் முன் சென்ற நம்முடைய மூதாதையர்களுமா எழுப்பப்படுவார்கள் என்று பரிகாசமாக கூறிக்கொண்டிருந்தனர். நபியே, நீங்கள் கூறுங்கள், நிச்சயமாக உங்களில் முன்னுள்ளோரும் சரி பின்னுள்ளோரும் சரி, நீங்கள் யாவருமே குறிப்பிட்ட ஒரு நாளில் தவறாமல் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவீர்கள். அதற்கு பின்னர் இந்நாளை பொய்யாக்கி வழிகெட்டவர்களே, நிச்சயமாக நீங்கள் கள்ளி மரத்தையே புசிப்பீர்கள். அதை கொண்டே உங்களுடைய வயிற்றை நிரப்புவீர்கள். அதற்கு பின்னர் மிக அதிகமாக கொதிக்கும் சுடுநீரை குடிப்பீர்கள். அதுவும் அவசர அவசரமாக தாகித்த ஒட்டகம் குடிப்பதை போல் நீங்கள் குடிப்பீர்கள். கூலி கொடுக்கப்படும் நாளில் அவர்களுக்கு அளிக்கப்படும் விருந்து இதுதான். வழிகெட்டவர்களே, நாமே உங்களை முதன்முறையாக படைத்திருக்கின்றோம். ஆகவே மறுமுறை உங்களை உயிர்ப்பிப்பதை நீங்கள் உண்மை என நம்ப வேண்டாமா? நீங்கள் செலுத்தும் இந்திரத்தை கவனித்தீர்களா? அதனை சிசுவாக நீங்கள் படைக்கின்றீர்களா அல்லது நாம் படைக்கின்றோமா? நாம் தான் உங்களுக்கு மரணத்தை நிர்ணயித்தோம். உங்களுக்கு பதிலாக உங்களை போன்றவர்களை மாற்றிக்கொண்டு வருவதற்கும் இன்னும் உங்களை நீங்கள் அறியாத ஒரு ரூபத்தில் மாற்றி அமைத்து விடுவதற்கும் நாம் இயலாதவர்கள் அல்ல. முதல் முறை உங்களை படைத்ததை நிச்சயமாக நீங்கள் நன்கறிந்திருக்கின்றீர்கள். இதனை கொண்டு நீங்கள் நல்லறிவு பெற வேண்டாமா? இவ்வாறுதான் மறுமையிலும் நாம் உங்களை உயிர் கொடுத்து எழுப்புவோம். நீங்கள் பூமியில் பயிரிடுபவைகளை கவனித்தீர்களா? அதனை நீங்கள் முளைப்பித்து பயிராக்குகிறீர்களா அல்லது நாம் பயிராக்குகின்றோமா? நாம் விரும்பினால் அதனை விளையாத சாவிகளாக்கி விடுவோம். அந்நேரத்தில் நீங்கள் ஆச்சரியப்பட்டு, நிச்சயமாக நாங்கள் நஷ்டம் அடைந்து விட்டோம், அன்று எங்களுக்கு ஒன்றுமே கிடைக்காது போயிற்று என்றும் கூறிக்கொண்டிருப்பீர்கள். நீங்கள் குடிக்கின்ற தண்ணீரை கவனித்தீர்களா? மேகத்திலிருந்து அதனை நீங்கள் பொழிய வைக்கின்றீர்களா அல்லது நாம் பொழிய வைக்கின்றோமா? நாம் விரும்பினால் அதனை நீங்கள் குடிக்க முடியாத உப்பு நீராக ஆக்கியிருப்போம். இதற்கு நீங்கள் நன்றி செலுத்த வேண்டாமா?
நீங்கள் அடுப்பில் மூட்டுகின்ற நெருப்பையும் கவனித்தீர்களா? அதன் விறகை நீங்கள் உற்பத்தி செய்கின்றீர்களா அல்லது நாம் உற்பத்தி செய்கின்றோமா? நரகத்தின் நெருப்பை உங்களுக்கு ஞாபகமூட்டும் பொருட்டும் வழிபோக்கர்களுக்கு பயனளிக்கும் பொருட்டும் இதனை நாம் தான் படைத்திருக்கின்றோம். ஆகவே நபியே, மகத்தான உங்களது இறைவனின் திருப்பெயரை நீங்கள் புகழ்வீர்களாக. நட்சத்திரங்கள் மறையும் இடங்களின் மீது நாம் சத்தியம் செய்கின்றோம். உங்களுக்கு அறிவிருந்தால் நிச்சயமாக இது ஒரு மகத்தான சத்தியம் என்பதை அறிந்து கொள்வீர்கள். நிச்சயமாக இது கண்ணியமிக்க குர்ஆனாகும். இது லவ்ஹுல் மஹ்பூல் என்னும் பாதுகாக்கப்பட்ட புத்தகத்தில் எழுதப்பட்டுள்ளது. பரிசுத்தவான்களை தவிர மற்றெவரும் இதனை தொடமாட்டார்கள். உலகத்தார் அனைவரின் எஜமானாகிய இறைவனால் இது அருளப்பட்டது. ஆகவே இதிலுள்ள விஷயங்களையும் நீங்கள் அலட்சியம் செய்ய கருதுகிறீர்களா? அல்லது பொய்யாக்குவதையே நீங்கள் உங்கள் தொழிலாக்கிக் கொள்கிறீர்களா? உங்களில் மரணிக்கும் ஒருவரின் உயிர் தொண்டைக்குழியை அடைந்தால் அந்த நேரத்தில் நீங்கள் இறப்பவனுக்கு சமீபமாயிருந்தும் ஒன்றும் செய்ய முடியாமல் பறக்க பறக்க விழிக்கின்றீர்கள். ஆயினும் நாம் அவனுக்கு உங்களை விட மிக சமீபமாகவே இருக்கின்றோம். எனினும் நீங்கள் நம்மை பார்ப்பதில்லை. நீங்கள் எவருக்குமே கட்டுப்படாமல் பூரண சுதந்திரமுடையவர்களாக இருந்து மெய்யாகவே நீங்கள் இதில் உண்மை சொல்பவர்களாகவும் இருந்தால் இறந்த அவனுடைய உயிரை நீங்கள் மீள வைப்பதுதானே. இறந்தவன் இறை அச்சமுடையவனாக இருந்து இறைவனுக்கு நெருங்கியவனாக இருந்தால் அவனுக்கு சுகமும் மகிழ்ச்சியும் உண்டு, இன்பமளிக்கும் சுவனபதியும் உண்டு. அதிலும் அவர்கள் வலப்பக்கத்தில் உள்ளவராக இருந்தாலோ அவரை நோக்கி வலப்பக்கத்தில் உள்ளவர்களிலிருந்து உங்களை சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக என்று கூறப்படும். அன்றி அவன் வழிகெட்டவனாகவும் இவ்வேதத்தை பொய்யாக்குபவனுமாக இருந்தால் முற்றிலும் கொதித்த சுடுநீர் அவனுக்கு விருந்தாவதுடன் நரகத்திலும் தள்ளப்படுவான். நிச்சயமாக இது சந்தேகமற்ற உண்மையாகும். ஆகவே நபியே, நீங்கள் மகத்தான உங்களது இறைவனின் திருப்பெயரை கூறி புகழ்ந்து கொண்டிருப்பீராக. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, சூரத்துல் வாக்கியாவுடைய பொருளை ரொம்ப கவனத்தோடு கேட்டிருப்பீங்கன்னு அல்லாஹ்விடத்துல ஆதரவு வைக்கிறேன். இதனுடைய பொருளை இன்னும் 2-3 தடவை கேளுங்க, ஆழ்ந்து கேளுங்க, ரொம்ப கவனமா கேளுங்க. அல்லாஹ் எவ்வளவு விஷயங்களை இதுல மறுமையை பத்தி, மறுமையில என்ன நடக்கும், சொர்க்கம் எப்படி இருக்கும், மறுமையில நரகம் எப்படி இருக்கும், இது எல்லாத்தையுமே ரொம்ப விளக்கமா இதுல சொல்லியிருப்பான். இந்த சூறால இருக்கிற ஒவ்வொரு வரியையும் கேட்கும்போது அந்த இடத்துல நம்ம இருந்தா எப்படி இருக்கும்னு ஜஸ்ட் ஒரு கற்பனை பண்ணி பாருங்க. அல்லாஹ் வாக்களிச்ச அந்த சொர்க்கம் நம்மளுக்கு கிடைச்சா அல்ஹம்துலில்லா, அதை விட வேற என்ன நம்மளுக்கு வேணும்? ஆனா அதே சமயம் அல்லாஹ் எச்சரிக்கிற அந்த நரகத்தை நம்ம அந்த நரகத்துல இருந்தா என்ன செய்ய முடியும்? நம்மளால ஒண்ணுமே செய்ய முடியாது. அதற்காக இப்பவே நம்ம நம்மளுடைய எண்ணங்கள், நம்மளுடைய செயல்கள், நம்மளுடைய சிந்தனைகள் எல்லாத்துலேயும் மாற்றம் கொண்டு வரணும். ஒவ்வொரு நன்மையான காரியங்களையும் தேடி தேடி செஞ்சு அல்லாஹ் எச்சரிக்கிற அந்த நரகத்தை விட்டும் நம்ம பாதுகாப்பு அடையணும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் நன்மையான காரியங்களின் பக்கம் ஏவி தீமையான காரியங்களை விட்டும் தடுத்து நம் அனைவருக்கும் சொர்க்கத்தை வாக்களிப்பானாக இன்ஷா அல்லாஹ். இதே மாதிரி இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.